வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கிய இறைவனுக்கும் பிரபஞ்ச பேராற்றல், இறை ஆற்றல், மகா சக்தி, தெய்வீக ஆற்றல் அனைத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு நாம் பார்க்க போறதுல
ஐயா மன்னிக்கணும், வீடியோல வர முடியுங்களாங்க ஐயா?
வீடியோ வந்துடுறேங்க. ஓகே,
வீடியோல வந்துடுங்க ஐயா.
நான் கொஞ்சம் வெளியே அதான் பாக்குறேங்க.
இல்லைங்க, முடியலன்னா பரவாயில்ல, முடிஞ்சா வாங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல.
ஓகே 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 ஓகே, ஆடியோ பேசுறேன்.
ஓகே.
ஓகே, அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போறதுல பஞ்சபூதங்கள், உள்ளுறுப்புகள், அது சார்ந்த நோய்கள் நான் பார்க்க போறேங்க. இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடியதுல மிக முக்கியமான உறுப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல 5 விதமான பஞ்சபூதங்கள் இருக்கு. நெருப்பு, நிலம், காற்று, நீர், மரம். இந்த பஞ்சபூதங்கள்ல ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் தான் நம்ம நோயா நம்ம சொல்றோம். உதாரணமா நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் அதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கும் பொழுது நம்ம உடம்புல அதிகமான உடல் உஷ்ணம் உருவாகுது. அதே போல அதிகமான காற்று, அதிகமான கேஸ் நம்ம உடம்புல சேரும் பொழுது காற்று சார்ந்த அந்த பஞ்சபூதங்கள் அதிகமா உருவாகுது. இது போன்று நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் ஒவ்வொரு உள்ளுறுப்புகளுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. அப்போ இந்த பஞ்சபூதங்கள்ல நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதத்துல இதனுடைய மிக முக்கியமான உள்ளுறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதயம், சிறுகுடல். இந்த ரெண்டு உள்ளுறுப்புகள் தான் மிக முக்கியமான உள்ளுறுப்புகளுங்க. அப்போ இந்த இதயம், சிறுநீரகம் சார்ந்த உள்ளுறுப்புகள்ல ஏதேனும் பாதிப்பு ஏற்படுது அல்லது ஏதேனும் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா இதயம் சார்ந்த நோய்கள்லாம் உருவாகும். அப்போ இன்னைக்கு இதயம் சார்ந்த நோய்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதய வலி, இதயத்தில் ஏற்படக்கூடிய அடைப்பு, இதயத்தில் ஏற்படக்கூடிய இதய மார்புகள் ஏற்படக்கூடிய வலிகள், இது போன்று நாம சொல்லிட்டே போலாங்க. அப்போ இதயத்துல வரக்கூடிய அனைத்து நோய்களுங்க, இதயத்துல வரக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் மிக மிக முக்கியமான காரணம் நம்முடைய பஞ்சபூதங்கள் தான் மிக மிக முக்கியமான காரணங்க. அப்போ இதயம் சார்ந்த நோய்கள்ல மிக முக்கியமானது மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக். அப்போ இன்னைக்கு வரக்கூடிய அனைத்து மாரடைப்பு ஆரோக்கியமா தான் இருந்தாருங்க, நல்லா தான் இருந்தாரு பகல்ல. இரவு தூங்கி காலையில் எந்திரிக்கும் பொழுது உயிரோட இல்லை. திடீர்னு மாரடைப்பு, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அப்ப என்ன காரணங்க? இதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் சரியான முறையில போகல. இதயத்துக்கு தேவையான நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூத ஆற்றல் குறைவா இருக்கு அல்லது அதிகமா இருக்கு. அப்போ அந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதத்துல அதனுடைய ஆதிக்கம் அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும் பொழுது இதயம் ரொம்ப மாரடைப்பு உருவாகுது. அதுதான் மிக முக்கியமான காரணங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உடல் ரத்த அழுத்தம், high blood pressure, low pressure அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்போ ரத்த அழுத்தம் ப்ரெஷர் அதிகமாயிருச்சுங்க, 300 இருக்குது, 250 இருக்குது, அதிகமா இருக்கு ப்ரெஷரு அப்படின்னா அந்த அதிகமான ப்ரெஷருக்கு உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம், அதிகமான ரத்த அழுத்தம் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்ம உள்ளுறுப்புகள்ல இதயம் வந்து இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் சிறப்பான முறையில போகல. அப்ப நம்ம உடம்புல இந்த இதயம் என்ன வேலை செய்யுது அப்படின்னா, நாம சாப்பிடக்கூடிய உணவு, அருந்தும் நீர், சுவாசிக்கும் காற்று, இவைகள் மூலமாக அதிலிருந்து வரக்கூடிய பிராணா ஆற்றல், உயிர் ஆற்றலை உள்வாங்கிட்டு இதயத்திலிருந்து எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தம் போகுதுங்க, ரத்த குழாய்கள் மூலமா, ரத்த நாளங்கள் மூலமா. அப்போ இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் சரியாக இல்லை, போகல அப்படிங்கும் பொழுதுதான் ரத்த அழுத்தம் உருவாகுது. அப்போ இதற்குண்டான மிக முக்கியமான பஞ்சபூதம் நெருப்பு. ஒருத்தங்களுக்கு வந்து நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் குறைவா இருக்கும் பொழுது அல்லது அதிகமா இருக்கும் பொழுது அந்த ரத்த அழுத்தம், லோ பிபி ஹை பிபின்னு சொல்லக்கூடிய ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது உருவாகுதுங்க. குறைந்த ரத்த அழுத்தம், அதிக ரத்த அழுத்தம், உயர்ந்த ரத்த அழுத்தம் நம்ம சொல்லலாம். அப்போ இதயம் சார்ந்த நோய்களுக்கு எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணம் நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் தான். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா மிக முக்கியமான நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதய நோய்கள், கொரோனரி டிசீஸ் நாம சொல்லுவோம். இதயத்துல வரக்கூடிய நாள்பட்ட நோய்கள், இதயத்துல வலி, இதயத்துல போகக்கூடிய ரத்த ஓட்டத்துல தடை ஏற்படுறது, இதய புற்றுநோய் வர்றது, இதயத்துல வரக்கூடிய கேன்சர் எல்லாமே பாத்தீங்கன்னா இதயத்துல பிரச்சனை அப்படின்னாவே நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் தான் மிக முக்கியமான காரணங்க. அப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா அடுத்த நோயின்னு பார்த்தோம்னா இதய வீக்கம். இதய வீக்கம் அப்படிங்கிறது இதயம் வந்து அதிகமா வீக்கம் ஏற்பட்டுருச்சு. இதயம் எப்படி இருக்கும்? உதாரணமா பாருங்க, தசைகளால் ஆனதுதான் இதயம். இந்த மனித உடம்புல தசைகள் அப்படிங்கிறதா மிக முக்கியமா காணப்படுதுங்க. படமா காமிக்கிறேன் உங்களுக்கு, நான் ஒரு ஷேர் பண்றேன் பாருங்க. படம் தெரியுதுங்களா? தெரியுதுங்களா ஸ்கிரீன்ல?
தெரியுதுங்க ஐயா.
Okay okay. இந்த படத்துல பாத்தீங்கன்னா இதயம் இருக்கு. இந்த இதயத்துக்கு மேல பாருங்க ஒரு குழாய் இருக்கு. இரத்த குழாய்கள் நம்ம சொல்லுவோம், தமனின்னு நம்ம சொல்லுவோம். இதயத்துக்கு பக்கத்துல ஒரு குழாய் மாதிரி ஒரு பைப் மாதிரி ஒண்ணு இருக்குது. அதுக்கு பக்கத்துல பாருங்க ரத்த நாளங்க, ரத்த குழாய்கள் நம்ம சொல்றோம். தமனிகள், ரத்த குழாய்கள், இது எல்லாமே இதயத்திலிருந்து ரத்தத்தை அந்த குழாய்கள் மூலமா நுரையீரலுக்கு அனுப்பக்கூடிய வேலையை செய்யறது தான் இதயம். இந்த இரத்த குழாய்கள், இரத்த நாணங்கள், தமனிகள். அப்போ இது போல நம்ம உடம்புக்குள்ள இந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய ரத்தத்தை பம்ப் பண்ணி எல்லா உறுப்புகளுக்கும் அனுப்பக்கூடிய வேலையை செய்யறது நம்முடைய இதயம். அப்ப இதயத்துல ஒரு உறுப்பு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, ஆரோக்கியமா இல்லை அப்படிங்கும் பொழுது நம்ம இந்த மாரடைப்பு அப்படிங்கிறது உருவாகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இதய துடிப்பு. இதய துடிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சராசரியா நம்முடைய இதயம் வந்து ஒரு நாளைக்கு பல முறை துடிக்குதுங்க. காலையில நம்ம வாழ்நாள் முழுவதும் துடிச்சிட்டே தான் இருக்கு. அப்போ இதய துடிப்பு வந்து அதிகமாயிருச்சு அல்லது குறைஞ்சிருச்சு அப்படின்னா இதயத்துல நோய் ஏற்படும். அதுதான் இதய துடிப்புல வரக்கூடிய நோய். அப்போ ஒருத்தருக்கு வந்து அதிகமா துடிக்குது, நார்மலா துடிச்சிட்டு கேட்கக்கூடிய இதயம் ஒரு சாதாரண ஒரு விஷயம், அதிர்ச்சியான ஒரு விஷயம் ஏற்படுதுங்க. அப்போ அந்த அதிர்ச்சியான விஷயம் வந்து அதை கேட்ட உடனே இதயம் வந்து அதிகமா துடிக்குது அப்படிங்கும் பொழுதுதான் பிரச்சனை ஏற்படுது. அதனாலதான் இதய துடிப்பு வந்து வரக்கூடிய பிரச்சனை அனைத்துக்குமே நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் தான் மிக முக்கியமான காரணங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மாற்று வழி அறுவை சிகிச்சை நம்ம சொல்றோம். மாற்று வழி அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது பைபாஸ் சர்ஜரி. அப்போ இதயத்துல வந்து இதயம் ரொம்ப பலவீனமாயிருச்சு அல்லது வீக் ஆயிருச்சு, உனக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆங்கிலம் மட்டும் சொல்றாங்க அலோபதி முறையில, இதயம் ரொம்ப பலவீனமாயிருச்சு, இதயத்துக்கு உண்டான மாற்று வழி அதை நம்ம பண்ணணும் அப்படிங்கும் பொழுது இதயத்தை வந்து மாற்றி வைக்கிறதுங்க. அப்போ இதயம் சார்ந்து வரக்கூடிய அந்த மாற்று அறுவை சிகிச்சைக்கும் இதயத்தினுடைய பலவீனம் தான் மிக முக்கியமான காரணம். அப்ப அதற்கும் நம்ம உடம்புல வரக்கூடிய நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் தான் மிக மிக முக்கியமான காரணங்க. அதுக்கு அடுத்த நோய் பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு அருகில் உள்ள ரத்த குழாய்களை கெட்டு போவது. அப்போ இதயத்துக்கு அருகில் உள்ள ரத்த குழாய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயத்தை ஒட்டி இருக்கும். மறுபடியும் படத்துல பாருங்க, நான் காமிக்கிறோம். படத்துல தெரியுதுங்களா?
தெரியுதுங்க ஐயா.
Okay okay. அப்ப நம்முடைய இதயம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு பாத்தீங்கன்னா 60ல இருந்து 100 முறை அதிகமா துடிக்குதாமாங்க. ஒரு நிமிஷத்துக்கு நம்ம சொல்றோம் குறைந்தபட்சம். அப்போ 60ல இருந்து 100 முறை துடிக்கக்கூடிய இதயம் வந்து ஏதேனும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் ஏற்பட்டுருச்சு, அதிகமான கோபம், அதிகமான மன அழுத்தம் உருவாயிருச்சு, அப்போ இதெல்லாமே ஏற்படும் பொழுது நம்முடைய இதய துடிக்கக்கூடிய வேகம் வந்து 120ல இருந்து 150 மட்டும் அதிகமாகும். அப்படி அதிகமாகும் பொழுதுதான் இதயத்துல வரக்கூடிய மாரடைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அப்போ ஒவ்வொரு நோய்களும் பாருங்க, அது இதய துடிப்பு, எண்டோகார்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், மிதமான இதய துடிப்பு, அதிகமான இதய துடிப்பு, இதய வீக்கம், மிதமான மார்பு வலி, அதிக கொழுப்பு கலந்த நோய், இதய நோய்கள், இது போன்ற பாத்தீங்கன்னா இதயம் சார்ந்த நோய்கள் நாம சொல்லிட்டே போலாங்க. அப்போ இதயத்துல வரக்கூடிய அனைத்து நோய்களுக்குமே நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் தான் மிக மிக முக்கிய காரணங்க. அப்ப நம்ம உடம்புல நெருப்புக்கும் இதயத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அப்போ இது போலதான் ஒவ்வொரு உறுப்புகள். அடுத்தா பாத்தீங்கன்னா சிறு குடல், குடல்ல வரக்கூடிய புற்றுநோய்கள் ஆகட்டும், குடல்ல வரக்கூடிய புண்கள் ஆகட்டும், வயிற்றுல வரக்கூடிய புண்கள் ஆகட்டும், அப்ப குடல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் மிக முக்கியமான காரணம் நம்முடைய நெருப்பு, ஃபயர், சூரியன். அப்ப சூரியன் நம்ம உடம்புல ஆரோக்கியமா வச்சுக்கணும், சூரியன் நம்ம உடம்புல ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதற்குண்டான வழிமுறைகள்ல உணவு முறை, இயற்கை உணவுகள், சிறுதானிய உணவுகள், மூச்சு பயிற்சி, தியான முறைகள், மன அமைதி, மண் குளியல், கற்றாழை குளியல், யோகா பயிற்சி முறைகள், நீராவி குளியல், வாழை இலை குளியல், சூரிய குடிநீர் தண்ணி, பிராணாயாமம், நாடி சுத்தி, கபாலபதி, பஸ்திகா, இது போன்று நம்ம சொல்லிட்டே போலாங்க. அப்ப இது எல்லாமே நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு உண்டான பயிற்சி முறைகளுங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம், எல்லாமே ஒவ்வொன்றுமே யாருமே சும்மா சொல்லலை. அப்போ ஒவ்வொன்றுக்குள்ளேயும் பல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நிறைய ஆராய்ச்சிகள் இருக்கு. அப்போ நம்ம உடம்புல நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா இந்த பயிற்சி முறைகள் செய்யும் பொழுது மட்டும்தான் நம்ம உடம்புல நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் ஆரோக்கியமா இருக்கும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா நிலம். இதனுடைய உள்ளுறுப்புகள் பாத்தீங்கன்னா வயிறும் மண்ணீரலும். அப்போ நிலத்தினுடைய அதனுடைய மிக முக்கியமான உறுப்பு வயிறு. ஒரு பூமியில எப்படி நிலம் கெட்டு போனா, நிலம் நஞ்சா போனா எப்படி ஒரு பயிர்கள் உருவாகாதோ, அதே போல நம்ம உடம்புக்குள்ளேயும் நம்ம வயிறு அப்படிங்கிற நிலம் கெட்டு போச்சு அப்படின்னா வயிற்றுல புண்கள் ஏற்படும், வயிற்றுல கேஸ் உருவாகும், வயிற்றுல அமிலத்தன்மை உருவாகும், காரத்தன்மை உருவாகும், வயிறு வெடிப்ப தொப்பு அதிகமா விழும். அப்ப இது எல்லாத்துக்குமே என்ன காரணங்க? நிலம் அப்படிங்கிற பஞ்சபூதம் தான் மிக முக்கியமான காரணம். அப்ப அதற்குண்டான மிக முக்கியமான உறுப்பு வயிறு. அப்ப வயிற்று சரி பண்றதுக்கு உண்டான காய்கறிகள்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், மண் குளியல், மண் ஒத்தடம், மண் பற்று, மண் தரையில நடக்கிறது, மண் தியானம். மண்ணை பயன்படுத்தி மட்டுமே செம்மண், களிமண், வண்டல் மண், இது போன்ற ஆற்று மண், ஏரி மண், குளத்து மண், இது போன்ற மண் சார்ந்த செயல்கள் நம்ம செய்யும் பொழுது அந்த மண் அப்படிங்கிற பஞ்சபூதம் நம்முடைய தோல் மூலமாக உள்ள உள்வாங்கப்பட்டு நம்முடைய வயிற்று பகுதிக்கு தேவையான சக்தி கிடைக்குது. அப்போ இது போல ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் ஒரு சக்தி இருக்குங்க. ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் நம்முடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மண்ணீரல். இந்த மண்ணீரல் அப்படிங்கிற உறுப்பு நம்ம உடம்புல என்ன வேலை செய்யுது அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த சிவப்பு அணுக்களை முக்கிய உற்பத்தி பண்ணக்கூடிய வேலை செய்யறது நம்முடைய மண்ணீரலுங்க. அப்போ இந்த மண்ணீரல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா மண் ஈரல். அப்ப மண்ணில் நடக்கும் பொழுது, வெறும் காலில் நடக்கும் பொழுது நம்ம உடம்புக்கு தேவையான அந்த மண்ணீரலுக்கு தேவையான சக்தி கிடைக்குதுங்க. அப்ப யாரெல்லாம் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு 6 மணி வரைக்கும் வெறும் காலில் மண் தரையில, அந்த புல்வெளியில, ஈரமான தரையில நடக்கும் பொழுது அந்த ஈரத்தன்மையும் அந்த மண்ணும் சேரும் பொழுது நம்ம உடம்புக்கு தேவையான மண் சார்ந்த சக்தி கிடைக்குது, நிலம் சார்ந்த சக்தி கிடைக்குதுங்க. அப்போ நம்ம உடம்புல நெருப்பு சக்தியும் ஆரோக்கியமா தேவை. அதுக்கு அடுத்த பஞ்சபூதமான நிலம், அதற்குண்டான சக்தியும் நம்ம உடம்புக்கு தேவைங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா காற்று. காற்றினுடைய மிக முக்கியமான உள்ளுறுப்புகள் எது? நுரையீரல், பெருங்குடல். அப்ப இந்த நுரையீரல் யாரெல்லாம் ஏசி பயன்படுத்துறீங்களோ, இப்ப வந்து கோடை காலம் அதிகமா உருவாயிருச்சு. ஏப்ரல் மே கோடை காலத்துல ஏசி பயன்படுத்துறது, குசுவத்தி, அடைச்சு தூங்குறது, ஆவ்லவுட்டு, இது எல்லாமே உங்களுடைய லங்ஸை பாதிக்கும். அப்போ சுத்தமான காற்று, இயற்கையான காற்று, இயற்கையான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த இயற்கையான காற்று உங்களுடைய நுரையீரலை போய் பலப்படுத்தி உங்க உடம்புக்கு தேவையான சுத்தமான காற்றை கொடுக்குதுங்க. அப்ப நுரையீரலுக்கு தேவையான சுத்தமான காற்று இயற்கையான காற்று. அடுத்து அப்போ காற்று குறைபாடு ஏற்படுது அப்படின்னா சளி, இருமல், ஆஸ்துமா, மாரடைப்பு, தோல் நோய்கள், செரிமான சிக்கல் எல்லாமே உருவாகும். அப்ப காற்று பஞ்சபூதம் ஆரோக்கியமா இருந்தா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். காற்று குறைஞ்சா தோல் நோய் ஏற்படும், மாரடைப்பு ஏற்படும், இதய வலி ஏற்படும், மூச்சு வாங்கும், மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும், செரிமான சிக்கல் ஏற்படும், எல்லாமே ஏற்படுங்க. கேஸ் ட்ரபிள் உருவாகும், மூல பயிற்சி உருவாகும், எல்லாமே ஏற்படும். மூட்டு வலி உருவாகும், தசைகள்ல வலி உருவாகும், முதுகு வலி உருவாகும், எல்லா விதமான வலிகளுமே உருவாகும். தொண்டை வலி உருவாகும், தலைவலி, மூக்குல அடைப்பு, எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணம் காற்று. அப்ப தூய்மையான காற்று நம்முடைய உள்ளுறுப்புகளை ஆரோக்கியமா வச்சுக்கும். அடுத்த பஞ்சபூதம் பார்த்தீங்கன்னா மரம். அந்த மரத்தினுடைய மிக முக்கியமான உள்ளுறுப்புகள் கல்லீரல், பித்தப்பை. இந்த ரெண்டு உறுப்புகளும் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா தூக்கம் ரொம்ப முக்கியங்க. 8 மணி நேரம் தூங்கணும். யாரெல்லாம் சீக்கிரமா தூங்குறீங்களோ அவங்க உடம்புல சுத்தமான ஆகாய சக்தி வந்து கிடைக்குங்க. அப்போ ஆகாய சக்தி வந்து அதிகமா தேவை அப்படின்னா இரவு 9 மணிக்கு தூங்க போயிடணுங்க. 9 to 4 பிரம்ம முகூர்த்தம் நாம சொல்றோம். 9 மணியில இருந்து 4 மணி வரைக்கும் ஆழ்ந்த தூக்கம், நிம்மதியான தூக்கம் தூங்கும் பொழுது மட்டும்தான் உங்க உடம்புக்கு தேவையான ஆகாய சக்தி கிடைக்கும். அப்போ ஆகாய சக்திக்கும் நம்முடைய உள்ளுறுப்புகளுக்கும் நம்முடைய கல்லீரலுக்கும் பித்தப்பைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நாம சொல்றோங்க. அப்போ ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் ஒவ்வொரு உள்ளுறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்கு.
அப்ப எந்த பஞ்சபூதம் உங்க உடம்புல வீக்கா இருக்கு, தொந்தரவா இருக்கும், எந்த உள்ளுறுப்புகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், அந்த பஞ்சபூதம் பலவீனமா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அப்ப ஒவ்வொருக்கும் பஞ்சபூதங்கள்ல வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் தான் நோய். மிகையினும் குறையினும் நோய் செய்யும். எது மிகையினும் குறையினும் நோய் செய்யும்? பஞ்சபூதங்கள். வாதம், பித்தம், கபம், நெருப்பு, நிலம், காற்று, நீர், மரம். இது எல்லாத்தையும் சரி பண்ணாவே நம்ம உடம்புல வரக்கூடிய அனைத்து நோய்களும் நம்ம சரி பண்ணிக்கலாங்க. அப்போ கல்லீரல் பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபேட்டி லிவர் உருவாகும், உடல் சோர்வு உருவாகும், சர்க்கரை நோய் உருவாகும், பித்தப்பையில கல் உருவாகும், சிறுநீரகத்துல கல் உருவாகும். இது போன்ற ஒன்று உருவாயிட்டே இருக்கும். அப்போ எல்லாத்துக்குமே பஞ்சபூதங்கள் தான் மிக முக்கியமான காரணங்க. நம்ம உடம்புல வரக்கூடிய 4448 நோய்களுக்கும் பஞ்சபூதங்களுடைய ஏற்றத்தாழ்வுகள் தான் மிக மிக முக்கியமான காரணம்.